நியூஸ் நேயர்களுக்கு வணக்கம். ட்ரெண்டிங் செய்திகளுக்கு உங்களை வரவேற்கிறோம். திருப்பூர் மாவட்டம் அவிநாசியில் ரிதன்யா என்ற பெண் தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. சோசியல் மீடியாவில் தற்போது வரை அந்த செய்திதான் ட்ரெண்டிங்காக உள்ளது. என்ன நடந்தது, அதற்கு யார் காரணம், அடுத்து இது போன்று யாருக்கும் நடக்காமல் இருக்க என்ன செய்ய வேண்டும் என்ற அந்த வீடியோவை இப்போது பார்க்கலாம். அதாவது ஒரு பணக்கார குடும்பத்தில் திருமணம் முடிக்கப்பட்ட ரிதன்யா உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் துன்புறுத்தப்படுகிறார். அந்த செய்தியை அவரது மாமியாரிடம் சொல்கிறார். அவர் காது கொடுத்து கேட்கவில்லை. ஒரு பெரிய குடும்பம், தன்னுடைய தம்பிக்கும் மறைமுகமாக தகவல்களை தருகிறார், அப்பாவுக்கும் சொல்கிறார். திருமணம் முடிந்த பதினஞ்சு நாட்கள் இது நடக்கிறது. அதன் பின்பு பார்த்து கொள்ளலாம், சில நாட்களில் சரியாகிவிடும் என்ற அந்த ஆறுதலை வழக்கமான ஒரு தந்தை என்ன சொல்வாரோ அதையும் அண்ணாதுரை சொல்கிறார். ஆனால் கொடுமை தொடர்கிறது. கடைசியாக செய்யூர் அருகே காரிலே விஷமறிந்து தற்கொலை செய்து கொண்டார். படித்த பெண், பண்புள்ள பெண், பணக்கார பெண், ஆனால் மன தைரியம் இல்லாத பெண்ணாக மாறியதற்கு யார் காரணம்? சோசியல் மீடியாவில் பல்வேறு கமாண்டுகளை பார்க்கக்கூடிய வாய்ப்புகள் நமக்கு கிடைத்தன. பெற்றோர்களை குறை சொல்கிறார்கள், அம்மாவை குறை சொல்கிறார்கள், அந்த கணவரை குறை சொல்கிறார்கள். ஆம், சித்ராதேவி கைது செய்யப்பட்டுள்ளார், மாமியார், மாமனார் கைது செய்யப்பட்டுள்ளார், கணவர் கவின்குமார் கைது செய்யப்பட்டுள்ளார். சட்டம் உடனடியாக நடவடிக்கை எடுத்துள்ளது. ஆனால் அது எடுத்த பின்பு கோர்ட் என்று உள்ளதே, நீதிமன்றம் என்று உள்ளதே, மேலான நீதிமன்றம் இந்த வழக்கை துரிதமாக விசாரித்து கடுமையான தண்டனையை வழங்க வேண்டும் என்பதுதான் அனைத்து தரப்பினுடைய கோரிக்கையாக வைக்கப்பட்டுள்ளது. ஏனென்றால் இது ஒரு வழக்கு மட்டுமல்ல, முப்பத்தி மூணாயிரம் பெண்கள் உடல் ரீதியாக திருமணத்துக்கு பின்பு துன்பப்படுத்துவதாக ஒரு ஆய்வறிக்கை சொல்கிறது. ஆறாயிரம் பெண்கள் வரதட்சணை கொடுமை காரணமாக துன்புறுத்தப்படுகிறார்கள். ஒட்டுமொத்த இத்தனை நிகழ்வுகளுக்கும் தனி மனிதன் காரணமே இல்லை, இந்த சமூகம்தான் காரணம். வரதட்சணை என்ற கொடுமையை ஒழிக்க வேண்டும் என்றால் கௌரவம் என்ற அரக்கனை விரட்டி அடித்தால் மட்டுமே வரதட்சணை என்ற கொடுமை தீரும். அப்படி ஒரு நிலைமையை இந்தியா வெகு விரைவில் அடைய வேண்டும் என்ற கோரிக்கையை தான் நாங்களும் உங்களோடு சேர்ந்து வைக்கிறோம். நன்றி, வணக்கம்.